MGR ஜெயலலிதா இருவரும் cinema துறையில் பல படங்கள் நடித்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளனர். அவர்கள் இருவரும் இணைந்து நடித்து பேர் வாங்கி தந்த சிறந்த படங்களைத்தான் பார்க்க போகிறோம். அடிமைப்பெண் 1/5/1969ஆம் ஆண்டு எம்ஜி ராமச்சந்திரன் தயாரித்த இத்திரைப்படத்தில் MGR மற்றும் ஜெயலலிதா இருவருமே இரட்டை வேடத்தில் நடித்திருந்தனர். ஜெயலலிதா சொந்த குரலில் பாடியுள்ளார். அசோகன், பண்டாரிபாய், ராஜசி, மனோகர், சந்திரபாபு மற்றும் சோ ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். கே. சங்கர் இயக்கத்தில் கே. வி. மகாதேவன் இசையமைத்தார். இப்படம் வசூல் சாதனை படைத்தது. அடிமைப்பெண் 1 மே 1969 வெளியிடப்பட்டு பாக்ஸ் ஆஃபீஸில் வெற்றி பெற்ற திரைப்படமாகும். 175 நாட்களுக்கு மேல் திரையரங்கில் ஓடி வெற்றி பெற்றது. MGR வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமைந்த சிறந்த tamil திரைப்படமாகும். பிலிம்பேர் விருது உள்பட பல விருதுகளையும் சிறந்த திரைப்படம் மற்றும் பண்டாரிபாய் சிறந்த பெண் கதாபாத்திரம் உட்பட 3 tamilnadu மாநில திரைப்பட விருதுகளையும் வென்றது. அடிமைப்பெண் படப்பிடிப்பிற்காக ஜெய்ப்பூர் சென்ற போது வெள்ளை தொப்பியை அணிந்தார் MGR. அது பிடித்து போக தொடர்ந்து பயன்படுத்தினார். MGRஇன் அடையாளமாக மாறிப்போனது வெள்ளை தொப்பி. எங்கள் தங்கம். எங்கள் தங்கம் 1970ஆம் ஆண்டு கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் MGR, ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த படத்தை முரசொலி மாறன் தயாரித்தார். இப்படம் 9 அக்டோபர் 1970 வெளியிடப்பட்டது. தமிழக அரசு திரைப்பட விருதுகள் மூன்றையும் பெற்று வெற்றி வாகை சூடிய படம். ஆயிரத்தில் ஒருவன் PR Pantulu தயாரித்து இயக்கிய 1965ஆம் ஆண்டு வெளியான திரைப்படமாகும். இத்திரைப்படத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா, M N Nambiar, Manohar, Nagesh, S V Ramadoss, Vijayalakshmi மற்றும் மாதவி ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். ஆயிரத்தில் ஒருவன் படம் கேப்டன் பிளட் படத்தின் ரீமேக் ஆகும். பந்துலுவுடன் MGR நடித்த முதல் படமாகும். ஆயிரத்தில் ஒருவன் 9 ஜூலை 1965ஆம் ஆண்டு வெளியானது. இப்படம் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்று திரையரங்கில் 150 நாட்களுக்கு மேல் ஓடியது. டிஜிட்டலில் 2014 வெளியிடப்பட்டது. இது மாபெரும் வெற்றி பெற்று 175 நாட்கள் மேல் ஓடியது. ரகசிய போலீஸ் 115 PR Pantulu இயக்கி 1968ஆம் ஆண்டு வெளியான உளவு திரைப்படமாகும். இத்திரைப்படத்தில் MGR மற்றும் ஜெயலலிதா ஆகியோர் நடித்தனர். M N Nambiar, S A Asokan மற்றும் நாகேஷும் இணைந்து நடித்தனர். ஜனவரி 11, 1968 வெளியிடப்பட்டு திரையரங்கில் 100 நாட்கள் ஓடி பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி பெற்றது. சந்திரோதயம் 1966ஆம் ஆண்டு கே. சங்கர் இயக்கிய காதல் நகைச்சுவை திரைப்படமாகும். இத்திரைப்படத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா, எம் என் நம்பியார், நாகேஷும் நடித்துள்ளனர். 1953ஆம் ஆண்டு அமெரிக்க திரைப்படமான ரோமன் ஹாலிடே மூலம் ஈர்க்கப்பட்டு 27 மே 1966ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது.
கண்ணன் என் காதலன் 1968ஆம் ஆண்டு பி. நீலகண்டன் இயக்கியது. ஆர்.எம். வீரப்பன் தயாரித்து எம்.ஜி. ராமச்சந்திரன், ஜெயலலிதா மற்றும் வாணிஸ்ரீ நடித்துள்ளனர். இது ஏப்ரல் 25, 1968இல் வெளியிடப்பட்டது. தேடி வந்த மாப்பிள்ளை 1970ஆம் ஆண்டு பி.ஆர். பந்துலு தயாரித்து இயக்கிய திரைப்படமாகும். இத்திரைப்படத்தில் MGR, Jayalalithaa, S A. Asokan, major Sundararajan, M V. Rajamma மற்றும் சோ. ராமசாமி ஆகியோர் நடித்துள்ளனர். 1967 கன்னட திரைப்படமான பி.டி. பசவண்ணாவின் ரீமேக் ஆகும். இப்படம் 29 ஆகஸ்ட் 1970ஆம் அன்று வெளியிடப்பட்டது. இது சிறந்த திரைப்படத்திற்கான tamilnadu மாநில திரைப்பட விருதை வென்றது. மாட்டுக்காரன் வேலன் ப. நீலகண்டன் இயக்கிய 1970ஆம் ஆண்டு வெளியான அதிரடி திரைப்படமாகும். இது 1966ஆம் ஆண்டு வெளியான எம்.ஏ. தமனா என்ற கன்னட திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். இப்படத்தில் எம்.ஜி. ராமச்சந்திரன், ஜெயலலிதா, லட்சுமி ஆகியோர் நடித்திருந்தனர். எஸ்.ஏ. அசோகன் வில்லனாக நடித்திருப்பார். 14 ஜனவரி 1970 அன்று வெளியிடப்பட்டது. 100 நாட்கள் ஓடியது. கே.வி. மகாதேவன் இசையமைக்க பாடல்கள் எழுதியவர் கண்ணதாசன் மற்றும் வாலி. தாய்க்கு தலைமகன் 1967ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். எம்.ஏ. திருமுருகன் இயக்கிய இப்படத்தில் MGR, ஜெயலலிதா, ஏ. அசோகன் ஆகியோர் நடித்தனர். ஜனவரி 13, 1967 அன்று வெளியிடப்பட்ட இத்திரைப்படத்திற்கு கே.வி. மகாதேவன் இசையமைத்திருந்தார். பாடல் வரிகள் கண்ணதாசன் எழுதியிருந்தார். ஒளிவிளக்கு 1968ஆம் ஆண்டு வெளியான அதிரடி திரைப்படமாகும். தாபி சாணக்கியா இயக்கி எஸ்.எஸ். வாசன் தயாரித்த படம். இந்தி மொழி திரைப்படமான பூல் ஹவுர் பத்தரின் ரீமேக் ஆகும். இப்படம் MGRஇன் 100வது படமாகும். ஜெயலலிதா மற்றும் சவுகார் ஜானகி, எஸ்.ஏ. அசோகன், மனோகர், சோ மற்றும் வி.எஸ். ராகவன் ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். இப்படம் 20 செப்டம்பர் 1968இல் வெளியிடப்பட்டது. மேலும் அந்த ஆண்டின் மிகவும் வெற்றிகரமான tamil படங்களில் ஒன்றாகும். MGR வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமைந்த படம். என் அண்ணன் 1970ஆம் ஆண்டு வெளிவந்த கிரைம் த்ரில்லர் திரைப்படமாகும். இது பி. நீலகண்டன் இயக்கியது. எம்.ஜி. ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா நடித்துள்ளனர். இந்த படம் பூலா ரங்கடு என்ற தெலுங்கு திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். ஏ.ஜே. குரோனின் நாவலான பியோட்ஸ் திஸ் பிளேஸை அடிப்படையாக கொண்டது. இது 21 மே 1970 அன்று வெளியிடப்பட்டது. மேலும் திரையரங்கில் 100 நாட்கள் ஓடிய திரைப்படமாகும். குமரிக்கோட்டம் பி. நீலகண்டன் இயக்கத்தில் 1971ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். இப்படத்தில் எம்.ஜி. ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா ஆகியோர் நடித்துள்ளனர். Lakshmi, Sachu, Asokan, V K. Ramasamy, R S. Manohar மற்றும் சோ ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். 26 ஜனவரி 1971ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. காதல் வாகனம் எம்.ஏ. திருமுருகன் இயக்கி 1968ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். இப்படத்தில் M G. Ramachandran, Jayalalithaa, S A. Asokan ஆகியோர் நடித்துள்ளனர். இது அக்டோபர் 1968ஆம் ஆண்டு தீபாவளி நாளில் வெளியிடப்பட்டது.
குடியிருந்த கோவில் 1968ஆம் ஆண்டு கே. சங்கர் இயக்கிய உளவு திரைப்படமாகும். இத்திரைப்படத்தில் எம்ஜி ராமச்சந்திரன், ஜெயலலிதா மற்றும் ராஜஸ்ரீ ஆகியோர் நடித்துள்ளனர். L. Vijayalakshmi, Pandari Bai, M. N. Nambiar, Nagesh ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். 1962ஆம் ஆண்டு வெளியான சைனா டவுன் இந்தி திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். குடியிருந்த கோவில் மார்ச் 15, 1962 வெளியானது. இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி பெற்றது. திரையரங்கில் 100 நாட்கள் மேல் ஓடி ராமச்சந்திரனின் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை அமைந்த திரைப்படமாகும். சிறந்த நடிகருக்கான முதல் tamilnadu மாநில திரைப்பட விருதை வென்றார். முகராசி 1966ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். இது எம்.ஏ. திருமுருகன் இயக்கியது. ஜி. பாலசுப்ரமணியனின் மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கு நாடகத்தை அடிப்படையாக கொண்டு 1964ஆம் ஆண்டு வெளியான தி பிட்டிலஸ் 3 திரைப்படத்தால் ஈர்க்கப்பட்டு இத்திரைப்படத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் மற்றும் ஜெமினி கணேசன் இருவரும் இணைந்து நடித்துள்ளனர். சாண்டோ MMA Chinnappa தேவர் தனது தேவர் பிலிம் தயாரிப்பில் 18 பிப்ரவரி 1966ஆம் ஆண்டு வெளியாகி 100 நாட்கள் ஓடியது. அரச கட்டளை 1967ஆம் ஆண்டு வெளிவந்த வரலாற்று அதிரடி திரைப்படமாகும். இது எம்ஜி சக்கரபாணியால் எழுதி இயக்கப்பட்டது. எம்ஜி ராமச்சந்திரன் மற்றும் பி. சரோஜாதேவி நடித்தனர். இதில் ஜெயலலிதா, எம்.என். நம்பியார் மற்றும் எஸ்.ஏ. அசோகன் ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். 19 மே 1967 அன்று வெளியிடப்பட்டது. நீரும் நெருப்பும் 1971ஆம் ஆண்டு பி. நீலகண்டன் இயக்கிய திரைப்படமாகும். இதில் எம்ஜி ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா நடித்தனர். ஆர்.எஸ். மனோகர், தேங்காய் சீனிவாசன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். அலெக்சாண்ட்ரோ டுமாஸ் எழுதிய 1844ஆம் ஆண்டு பிரெஞ்சு நாவலான தி கோர்சிகன் பிரதர்ஸை அடிப்படையாக கொண்டது. இப்படம் ஹிந்தியில் கோரா அவுர் காலா என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. காவல்காரன் 1967ஆம் ஆண்டு வெளிவந்த படமாகும். பி. நீலகண்டனால் இயக்கப்பட்டு ஆர்.எம். வீரப்பனால் தயாரிக்கப்பட்ட படம். இத்திரைப்படத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா, எம்.என். நம்பியார், அசோகன், சிவகுமார் மற்றும் நாகேஷ் ஆகியோர் நடித்திருந்தனர். செப்டம்பர் 7, 1967 வெளியிடப்பட்டு மாபெரும் வெற்றி பெற்ற இத்திரைப்படம் இந்தியில் ரக்வாலா என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. ராமன் தேடிய சீதை 1972ஆம் ஆண்டு வெளியான காதல் திரைப்படமாகும். இது பி. நீலகண்டனால் இயக்கப்பட்டது. இப்படத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா நடித்துள்ளனர். 1969ஆம் ஆண்டு கன்னடத்தில் வெளியான கந்தோண்டு ஹென்னாரு படத்தின் ரீமேக் ஆகும். இப்படம் திரையரங்கில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வசூல் சாதனை படைத்தது. சிறந்த நடிகைக்கான tamilnadu cinema விருதை வென்றார் ஜெயலலிதா. நம் நாடு 1969ஆம் ஆண்டு வெளிவந்த அதிரடி திரைப்படமாகும். சி.பி. ஜம்புலிங்கம் இயக்கியது. எம்ஜி ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா நடித்தனர். 1969ஆம் ஆண்டு தெலுங்கில் வெளியான கதாநாயகுடு திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். இப்படம் நவம்பர் 7, 1969 அன்று வெளியானது. தேர் திருவிழா 1968ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். ஏ. திருமுருகன் இயக்கிய இப்படத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா நடித்துள்ளனர். 23 பிப்ரவரி 1968 வெளியிடப்பட்டது.
பட்டிக்காட்டு பொன்னையா PS Ranga இயக்கி 10 ஆகஸ்ட் 1973ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். இப்படத்தில் MGR, ஜெயலலிதா, ராஜஸ்ரீ ஆகியோர் நடித்துள்ளனர். MGRும் ஜெயலலிதாவும் இணைந்து நடித்த கடைசி திரைப்படமாகும். ஒரு தாய் மக்கள் 1971ஆம் ஆண்டு வெளியான காதல் நகைச்சுவை திரைப்படமாகும். பி. நீலகண்டன் இயக்கி MG Ramachandran, M N. Nambiar, Jayalalithaa மற்றும் ஆர். முத்துராமன் நடித்தனர். 1964ஆம் ஆண்டு வெளிவந்த இந்தி திரைப்படமான ஹாயு மிலன் கி பேலாவின் ரீமேக் ஆகும். இப்படம் 9 டிசம்பர் 1971ஆம் ஆண்டு வெளியானது. கணவன் 1968ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். பி. நீலகண்டன் இயக்கத்தில் இத்திரைப்படத்தில் MGR, ஜெயலலிதா, வசந்தா மற்றும் பலர் நடித்திருந்தனர். கன்னித்தாய் செப்டம்பர் 10 1965ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். MA Thirumurugan இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் MGR, ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்திருந்தனர். அன்னமிட்ட கை 1972ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். ஜி. சுப்பிரமணியன் எழுதி எம். கிருஷ்ணன் நாயரால் இயக்கப்பட்டது. MG Ramachandran, ஜெயலலிதா மற்றும் பாரதி நடித்தனர். MS சிவசாமிக்கு சொந்தமான ராமச்சந்திரா புரொடக்ஷன்ஸ் தயாரித்துள்ளது. அன்னமிட்ட கை ராமச்சந்திரனின் கடைசி கருப்பு வெள்ளை திரைப்படமாகும். புதிய பூமி 1968ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். சாணக்கியா இயக்கி MG Ramachandran மற்றும் ஜெயலலிதா நடித்துள்ளனர். ஹிமாலய் தி காட்மேன் என்ற இந்தி திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். இப்படம் 27 ஜூன் 1968இல் வெளியிடப்பட்டது. தனிப்பிறவி 1966ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். MA Thirumugan இயக்கிய படத்தில் MG Ramachandran மற்றும் ஜெயலலிதா நடித்துள்ளனர். சாண்டோ MMA Chinappa தேவர் தயாரித்த இப்படம் 16 செப்டம்பர் 1966ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. 10 வாரங்கள் திரையரங்கில் ஓடி வணிக ரீதியாக வெற்றி பெற்ற படம்.